உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ஸோ ஃபங்க்ஷனுக்கு வந்து சுமதி வந்து மெகந்தி போட்டுட்ருக்காங்க.
கொசு கடிக்குது.
கொசு கடிக்குதா? விடு விடு, ஒரு நாளைக்கு ஒரு ரத்தத்தை கொசுக்கு கொடு.
இப்போ வந்து சுமதி வந்து எனக்கு பர்த்டேக்கு ஸ்டோரி போடுறாங்க. அந்த ஸ்டோரிக்கு சாங் சாரி அந்த ஸ்டோரிக்கு நானாக சாங் செலக்ட் பண்ண போகிறேன். ஸ்டோரிக்கு என் பர்த்டேக்கு எந்த சாங் போடணும்?
நீயே செலக்ட் பண்ணி நீயே போட்டுக்கோ.
Sister songs.
இருந்த பசிக்கு வந்து சாப்பிட்டுட்டோம். ஆனால் ஒரே ஒரு மீன் மட்டும் பெண்டிங், இது யார் சாப்பிட போகிறான்னு தெரியல. ஸோ இது சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஆளுக்கு பத்திரிக்கை வைக்கணும். போய் இப்போ வந்து உதயா அவங்க ஓனருக்கு போய் பத்திரிக்கை வச்சிட்டோம்னா, இப்போ என் ஃப்ரெண்டு ஒரு பிள்ளைக்கு மட்டும் பத்திரிக்கை வச்சிட்டோன்னா, அப்புறம் சாமி கோயில் எகனை இருக்கு. நான் சொல்லுவீங்க நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு போகிறீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வேறு எதுக்கும் போக போகிறது இல்லை. போய் எங்கன கோயில் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா நான் அங்கே போனதே கிடையாது. ஸோ நம்ம ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்து காலையில் போயிட்டு வெளில வந்துட முடியுமா அப்படின்றதுக்காக போய் ஒரு டைம் பார்த்துட்டு வரதான் போகிறோம். ஸோ அதையும் கண்டினியூவாக எடுக்கிறோம்.
ஃபைனலாக இது ரெண்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒன்று ஷாலினியும் ஒன்று சுமதியும் தூக்க போகுது.
ஃபங்க்ஷனை வச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கும்? நாளை காலைல போய் மொட்டை ஓட போகிறோம். பாப்போம் அண்ணி என்னென்ன வேலை பார்க்கணும்.
இப்போ வாங்குறதெல்லாம் நாளைக்கு தட்
தட்டு சீர் வரும்.
ம் சூப்பர். திருப்பி இன்னொரு பர்ச்சேசிங் நாளைக்கு விசேஷம்.
நாளைக்கு விசேஷம். ஆனால் எங்கள் அண்ணைங்கெல்லாம் தட்டு வைக்கிறதுனால சேலை எடுத்துக்கோங்க சேலை எடுத்துக்கோங்க சொன்னதுனால நிறைய சேலை எடுக்குது. ஆளுக்கு
சேலை எடுத்துக்கோங்க, கையில காசு கொடுத்துட்டாங்க, அதனால இன்னைக்கு வந்துட்டோம்.
ஆளுக்கு ஒரு சேலை
மனசாட்சியே இல்ல, வெக்கமே இல்ல உனக்கெல்லாம்.
இல்லை, தட்டு வைக்கிறேன் தட்டு வைக்கிறேன் தட்டு வைக்கிறேன் இந்த சேலை தான் நிறையா வருது.
சாமுக்கு தான் எனக்கு அதுக்கு அவனுக்கு மட்டும் வைக்கலாமே.
அப்படி கிடையாது, அம்மாவுக்கு சேர்ந்து.
சரிதான் போ.
அதனால எல்லாருமே இது நல்லா இருக்கா?
இதான் அனிதா போட்ட சாரி.
பிங்கா இருக்குன்னா
நீ எடுக்கிறது ஃபுல்லா பிங்க் தான்ப்பா.
அதுதான் கொஞ்சம் பளிச்சு. இது நல்லா இருக்கா?
நான் வாங்கிக்கிறவா? இங்க பாரு, இது நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
ஆ சரி, எடுக்கலாமா?
அப்புறம் கிட்ட வரவும் நல்லா இல்லைன்னுவ.
ஏ பாரு, இப்ப நல்லா இருக்கான்னு பாரு. ஆனா இந்த ரோஸ் நல்லா இருக்கா?
பா
பரவாயில்ல.
அது இல்லைங்க, பக்கத்துல ப்ளூ அதேதான்.
ஆ அது அது அம்மா. ஏய் சாம்பார் மண்டை ஓடி போயிரு, அடிச்சு விடுவேன்.
அம்மா இந்த நல்லா இருக்கா?
யாரா சாம்பார் மண்டை இருக்கீங்க? ஆ இது நல்லா இருக்கா?
ஆ இது நல்லா இருக்குல்ல.
ஏன்னா பக்கத்துல இருந்து பார்த்தா நல்லா இருக்கா?
எல்லாரையும் எல்லாரையும் தூரமாவே நிக்க சொல்லிடுவோம், பக்கத்துல பாக்காதீங்க.
ஆனா லாங் பார்த்தா நல்லா இருக்குண்ணா.
நல்லாதான் இருக்கு.
நல்லா இருக்கா?
இங்க போடுறா கிஃப்ட். டேய் அங்க போடா. கிஃப்ட் இருக்குல்ல, அதான் சர்ப்ரைஸ். ஆமாடா, அப்படியே அங்க போற பஸ்.
வச்சு தீட்டிட்டாங்க. இது பூரா பேர் தேடிட்டு இருக்காங்க. நான் இங்க இருந்து அந்த படி வரைக்கும் கார்கிட்ட வரைக்கும் தேடி கிடைச்சிருச்சு.
தங்கத்தோட
உனக்கு பர்த்டே நாள கடவுள் கொடுத்துட்டாரு சீக்கிரமா. அவள்தான்
நான்லாம் சாப்பிடுவோம்.
காருக்குள்ள சின்ன சின்ன பீஸ்
ஏய் நூடுல்ஸ் கேக்குதாம்பா, பண்ணி என்ன வாங்க.
ஓகேவா? ஏய் அவனுக்கு சிக்கன் பிரியாணி மட்டும் கொஞ்சம் காண வச்சுடியா.
அது டைட்டா இருக்கு, இப்பதான் பார்த்தேன்.
உங்களுக்கு வேணும்னா இடையில வேண்டதை வாங்கிக்கோங்க. சரி ஹாய்.
இந்த பிள்ளைக்கு வெள்ளி தோடுப்பா.
என்ன சோகமா உட்காந்துருக்க? அரக்கு அரக்குல சோகம் ஆயிட்டியா? சரி அடி சிரிச்சு சமாளிச்சுக்கிறா. அது எப்படி அவ்வளோ மாதிரி இருக்குது? ஏய் ஸ்ரீஜா, உன் இடத்துக்கு போ. You go. This is your place. Okay okay. நல்ல பிள்ளை மாதிரி இருக்கணும். போடி.
ராஜாக்கு ஒரே ஆராய்ச்சி, ஆம்பளை கோழியா பொம்பளை கோழியான்னு சொல்லி.
ஹாய் சொல்லுதா? ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
நாளை காலை உனக்கு மண்டையில முடி இருக்காரு. அசின என்ன அசின
ஏய் வா, நல்லா இருக்குல்ல? இந்த வச்சிருக்காங்க ரொம்ப. ஆளுக்கு ஒரு கொலையா? ஆளுக்கு ஒரு கொலை. நான் மட்டும் கடையில இருந்து களவானு களவான்னு தின்னுக்கு.
சை
தெரியாம எடுத்து சாப்பிட்றது தப்பு. வாங்கினது இந்த கடை, திருடுறது இந்த கடையா? வீடியோ பார்த்தோன்னே வேற வைக்கணுமா?
சரி, நம்ம கிளம்பலாம்.
ஏதுல எத்தனை பேர் வந்தீங்க? ஒரே பைக்ல வந்தீங்க மூணு பேரும்?
வந்தோம். நாங்க டேஸ்ட் பார்த்து சாப்பிட்டோம். எல்லா பழமும்.
அப்ப அதை அதெல்லாம் கால் கிலோ எடுங்க, டேஸ்ட் பார்க்கணும். உட்காந்து டேஸ்ட் பார்த்துட்டு
ஒம்பது
தேங்காய் வாங்கணுமா? தேங்காய் வாழைப்பழம் வேண்டாமா?
ஏ தேங்காய் வாழைப்பழம் வைப்பா. நீ வாழைத்தார வைக்க, வாழைத்தார வைக்க சமக்க முடியா இல்லையா?
பழம் வாங்கியிருக்கோம்.
இல்ல இல்ல, வாழைத்தார சமக்கலன்னா வாழைப்பழத்தை உள்ள வச்சிரு, சமக்கலன்னா வாழைப்பழம்.
ஏய், என் மகன் சாக்லேட் மாலை எனக்கு மட்டும் போடுங்க. சாக்லேட் மாலை அப்புறம் வந்து என் மகனுக்கு போடுங்க.
நான் ஆல்ரெடி போட்டேன்டா.
அப்படியா?
வந்தது எடுத்து போட்டேன்.
நல்லா இல்ல?
நல்லா இருக்கு.
ஆனா அது குத்தாம இருக்கும் போல. இது நல்லா குத்துற மாதிரி இருக்கு. ஆனா சாக்லேட் மாலையா இருக்கும் அழகா.
சார் சாக்லேட் டேஸ்க்கு சாக்லேட் மாலை இந்த மாதிரி எடுத்து போட்டுருக்கலாம்.
ஏய், எங்க அங்கிட்டு போறியா?
இது வாங்கியிருக்காங்க. நானு
நீ வாங்குறீங்களா அதை சாக்லேட் மாலை?
சரி, நான் வெயிட் தாங்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
அழகா இருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கு. முத முத போட்டுட்டேன். ஏன்னா அவங்க உள்ள போயிருக்காங்க பார்க்க. வாங்க, அப்படியே ஒரு ரவுண்டு போவோம். வச்சுங்க. ஆயிரம் ரூபான்னா தாங்க.
ஆயிரம் ரூபாய் தரேன்.
ஆயிரம் ரூபா தரேன்றாரா? ஆயிரம் ரூபா இஷ்டம் வாங்காம.
நீங்க
இது வந்து பகல்ல வாங்குவாங்க. ஆனா நாங்க மட்டும் என்னன்னா நைட்ல வாங்கி பழத்துல இருந்து தட்டுல இருந்து மாலையில இருந்து.
ஏன்னா சுமதியோட அண்ணன் இவங்கெல்லாம் வந்து ஃபாரின்ல இருந்து வர லேட் ஆயிடுச்சு. ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சு. என்ன ஃப்ளைட் லேட் ஆனாலும் நைட்டு தான் வந்து இறங்குனாங்க.
லேட் லேட் ஆயிடுச்சு.
அப்படியே
எங்க துபாயா? துபாய் குக்கு சந்து.
இல்ல இல்ல, அணக்கரைப்பட்டியில இருந்து ஃப்ளைட்.
சொல்லு.
Dubai main road.
அணக்கரைப்பட்டில இருந்து டைரக்ட் ஃப்ளைட்.
பாக்கும் போடுவோம். இதுதான் பார்ப்போம். அரை கிலோ போடுவோம். அரை கிலோ போடுங்க.
தக்காளி மாலை. இந்த இதா
தக்காளி அது
தக்காளினா உண்மையான தக்காளி நினைச்சிட்டாங்கண்ணே.
மல்லிகைப்பூ ஒரிஜினல் தான்.
இதை வாங்கிடுவோமா?
ஏ சிம்பிளா இருக்கும். அதுக்கும்
வேற எது வாங்கணும்?
நாங்க குலசாமிக்கு வாங்குறோம் கோயிலுக்கு.
இது எவ்வளவு அந்த பெரிய மலை?
இந்த பெரிய மலையா? தாத்தாவுக்கா? எவ்வளவு இது? பத்து மணி. நல்ல மலையா இருக்குப்பா.
இது யார் வாங்குறா?
இது ஃபுல்லாமே நான் கோயிலுக்கு வாங்குறேன்.
இப்போ இதுலயே நம்ம ரெண்டு
எங்க தாத்தாவுக்கு மாலை.
திரும்ப சொல்ல, திரும்ப திரும்ப பேச.
தாத்தா தாங்க வைக்கிறோம், குடிக்கிறோம் ரெண்டு பேரு.
மனுஷன் அவர் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மாலை. எங்க தாத்தா சந்தோஷம் இருக்கிறப்ப ஒரு மாலையை போட்டு பார்த்தோம்னா நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. இங்க நல்லா இருக்கு பார்க்கவே.
உள்ள எக்லைஸ்
நல்லா இருக்கு. அழகா இருக்கு.
வித்தியாசமா இருக்குல்ல மாமா சாக்லேட் வெளியே அங்க வேற யாரும் பண மாலையெல்லாம் இருந்துச்சு.
அவன் போய் இங்க பாத்தியா, நீ இந்த வேலையெல்லாம் பார்த்தா இங்க பாருங்க, டவுட் போட்டு ஓடி வந்து கொண்டு அவங்க ரெண்டு பேரும் ஜூம் பண்ணிடு. பண்ணி இந்த புடிங்க தூக்கி ஒரு சீக்கிரம் போடுங்க.
இங்க.